இன்று இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பெண்ணாடத்தை சார்ந்த மரியாதைக்குரிய சகோதரி டாக்டர் லதா அவர்கள் கருணை உள்ளன்போடும் மற்றும் பெரியவர்கள் மற்றும் குழந்தைகள் நலன் கருதி அமாவாசை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் மதிய உணவு வழங்கினார்கள். சகோதரி லதா மற்றும் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வயசானவங்க வந்து கூட எங்களுக்கு சாப்பாடு நல்லா வயிறு நிறைஞ்ச சாப்பாடு கொடுக்குறாங்க. அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், குழந்தை பிள்ளைங்க நல்லா இருக்கணும், ஆகிய இன்னும் பதினாறாக இருக்கணும், மகராசாக இருக்கணும் ஆண்டவரே.
இன்று டாக்டர் லதா மேம் அவர்கள் கருணை உள்ளன்போடு குழந்தைகள் நலன் கருதி நமது எழுச்சி தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.